வனவிலங்கு மேலாண்மையை நிர்வகிக்க செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மற்றும் பாரம்பரிய முறைகளை பயன்படுத்த வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். குஜராத் மாநிலம் சாசான்கிரில் நடைபெற்ற தேசிய வனவிலங்கு வாரியத்தின் ஏழாவது கூட்டத்திற்கு பிரதமர் தலைமை தாங்கினார். இதில் உலக வனவிலங்குகள் பாதுகாப்பு தினத்தையொட்டி இன்று நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சர் பூபேந்திர யாதவ், பல்வேறு மாநிலங்களின் பிரதிநிதிகள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் உறுப்பினர்கள், பல்வேறு மாநிலங்களின் வனவிலங்கு காப்பாளர்கள் மற்றும் செயலாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் பேசிய பிரதமர், செயற்கை நுண்ணறிவு இயந்திரம் வாயிலாக கற்றல், புவியியல் வரைபடம் ஆகியவற்றின் உதவியுடன் நாடு முழுவதும் உள்ள வனங்கள் குறித்த கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். குறிப்பாக டால்பின் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்றும், இந்த முன்னெடுப்புகளில் உள்ளூர் மக்கள் மற்றும் கிராம மக்களின் பங்களிப்பை இணைக்க வேண்டியது அவசியம் என்றும் அவர் கூறினார். நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்ட டால்பின் கணக்கெடுப்பு குறித்த முதல் அறிக்கையையும் இக்கூட்டத்தில் பிரதமர் வெளியிட்டார். இந்த அறிக்கையின்படி ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தேழு டால்பின்கள் இருப்பது தெரிய வந்துள்ளது. இதைத் தொடர்ந்து மெய்நிகர் முறையில் ஜுனாகத் பகுதியில் தேசிய வனவிலங்கு பரிந்துரை மையத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டினார். மேலும் இந்த ஆண்டிற்கான பதினாறாவது ஆசிய சிங்கங்களின் எண்ணிக்கை தொடர்பான கணக்கெடுப்பையும் அவர் வெளியிட்டார். முன்னதாக உலக வனவிலங்கு நாளையொட்டி சாசான்கிர் தேசிய வனவிலங்கு சரணாலயத்தை அவர் பார்வையிட்டார். உலகில் ஆசிய சிங்கங்களின் ஒரே வாழ்விடமான கிர் சரணாலயத்துக்குள் சிங்கம் உள்ளிட்ட வனவிலங்குகளை மிக அருகில் பார்க்கும் லயன் சஃபாரி பயணத்தையும் பிரதமர் மேற்கொண்டார். மேலும் சிங்கம் உள்ளிட்ட வனவிலங்குகள் குறித்து சரணாலயத்தின் அதிகாரிகள் பிரதமர் மோடிக்கு எடுத்துரைத்தனர். இதனைத் தொடர்ந்து ஆசிய சிங்கங்களுக்கு தீவிர சிகிச்சை அளிப்பதற்கான வசதிகள் கொண்ட புதிய கால்நடை மருத்துவமனையை பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்தார்.